இன்னைக்கு அம்மா அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சிறப்பாக கொண்டாடிட்டு வந்தாங்க. உங்களுக்கு தெரியும். அதுபோல இன்னைக்கு இங்க நாங்க சாதாரண தொண்டன் கூட கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுவாங்க. ஆக அந்த அளவுக்கு இன்னைக்கு இறைமந்தன் இயேசு கிறிஸ்துவுடைய இந்த பிறந்த நாளை கொண்டாடுகின்ற வகையில் சிறப்பாக கொண்டாட வேண்டும். அதுவும் ஏழை எளிய மக்களுக்கு ஈகை குணத்தோடு நல்ல உதவிகள் செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு ஈகை குணப்படுத்த என்னுடைய அன்பு தம்பி எட்வின் பாண்டியன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தன்னுடைய பொற்கரத்தினால் அங்கே வருகின்ற அத்துணை நம்முடைய கிறிஸ்தவ மதத்தில் அத்துணை பிரிவை சேர்ந்த அத்துணை பெரும் தலைவர்கள், போதகர்கள் எல்லோரும் வந்திருந்தார்கள். இன்னைக்கு கேக் வெட்டி போயிட்டு எல்லாரும் பேசுனாங்க, நலத்திட்டம் கொடுத்தாங்க, ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்டம் கொடுத்தாங்க. என்னுடைய அன்பு தம்பி முன்னாள் துணை மேயர், முன்னாள் அமைச்சர் தம்பி பெஞ்சமின் அவர் இதை சிறப்பாக எங்க கூட சேர்ந்து ஏற்பாடு பண்ணியிருந்தோம். நாங்கள் 4 பேர் சேர்ந்து ஏற்பாடு பண்ணியிருந்தோம். நல்லா பண்ணியிருந்தாங்க, சிறப்பாக நடந்துச்சு. ஆக இந்த அடிப்படையில் இன்னைக்கு தம்பி எட்வின் பாண்டியன் செஞ்சிருக்காரு. இதன் அடிப்படையில் இனிமே சின்னையா எல்லாம் சேர்ந்து நம்ம அடுத்தடுத்த ஒவ்வொரு இடங்கள்லையும் நம்ம கிறிஸ்துமஸ் விழாவை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று உங்களை அன்போடு நம்முடைய கேட்டுக்கொள்கிறேன். அதனால இன்னைக்கு ஏழை எளிய மக்களுக்கு உதவுற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான், வேற யாரும் கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தான் தெரியும், இன்னைக்கு தண்ணி தீர்வை கூடிட்டு, இன்னைக்கு தண்ணி தீர்வை கூடியாச்சு, வீட்டு தீர்வை கூடியாச்சு, பத்திர பதிவு சும்மா பத்திரப்பதிவு கட்டணம் கூடிட்டு, பஸ் சரி விட்டு மின்சார கட்டணம் கூடிட்டு, இன்னைக்கு எல்லாமே கூடிட்டு. அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும்போது எவ்வளவு விலைவாசி இருந்துச்சு, இன்னைக்கு எவ்வளவு விலைவாசி கூடி இருக்கு. இன்னைக்கு சாதாரண ஒரு விலை கூடல அரிசி அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது 50 ரூபா 55 ரூபா இருந்துச்சு. இன்னைக்கு 85 ரூபா உடைஞ்சு அரிசி வாங்க முடியாது. கூடின அரிசி, குறைஞ்ச அரிசி இன்னைக்கு என்ன விலை? அந்த அளவுக்கு இன்னைக்கு மோசமான விலைவாசி கூடி இருக்கு. இன்னைக்கு எவ்வளவு வரி போட்டிருக்காங்க, இவ்வளவு போட்டு என்ன பண்ணிட்டாங்க, நமக்கு என்ன செஞ்சாங்க? இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி நாடு குடிநீர் கொண்ட கண்ட கோமான் மரியாதைக்குரிய ராவ் பகதூர் குருஸ் பழரஸ் ஐயா அவர்கள், அவர் தான் தண்ணி கொண்டாங்க. முத முதல்ல தண்ணி கொண்டு வந்தது அவர் தான். அதுக்கு அடுத்தாப்புல இதே தூத்துக்குடி மாநகருக்கு 2வது பைப் லைன், 3வது பைப் லைன், 4வது பைப் லைன், இந்த 3 திட்டம் கொண்டு வந்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா. இது யாருமே மறுக்க முடியாது. இன்னைக்கு தூத்துக்குடி குடிநீர் தட்டுப்பாடு இன்னைக்கு என்னமோ பேசுறாங்க, அங்க தண்ணி வருது தண்ணி, அங்க பாத்தீங்கன்னா தண்ணி பூரா உடஞ்சி போயிட்டு இருக்கு எல்லா இடங்கள்லயும். பேப்பர்ல பாத்தீங்கன்னா அங்க பாக்காங்க இங்க பாக்காங்கன்னு ஒரே போட்டோ போசா தான் இருக்கு. பத்திரிகை நம்ம அவார்டு எழுதுறாங்க. ஆனா அங்க என்ன நடக்கு, எல்லா இடத்துலயும் உடஞ்சி போயிட்டு இருக்கு.
கேட்டா மழை பெய்யல, ஆனா தண்ணி எல்லா இடத்துலையும் உடஞ்சி போயிட்டு இருக்கு. இப்படி ஒரு மோசமான இங்கேயும் சரி, தூத்துக்குடி மாநகராட்சியும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி, மோசமான நிர்வாகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், விலைவாசி எவ்வளவு கூடி இருக்கு பாருங்க. இன்னைக்கு விலைவாசி பக்கத்துல போக முடியுமா? பத்திரப்பதிவு பண்ண முடியுமா? மோசமான சூழ்நிலை இருக்கு. இந்த பேர்பட்ட ஆட்சி அகலணும். இந்த கிறிஸ்துமஸ் நல்ல நேரத்தில் இறைமதி இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தில் வருகின்ற ஆட்சி 26ல புரட்சி தமிழர் எடப்பாடி ஆட்சிக்கு வர வேண்டும். அதற்கெல்லாம் நீங்கள் மூல ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வர்த்தக பிரிவினுடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர், மாநில வர்த்தக பிரிவு செயலாளர், முன்னாள் அமைச்சர், நம்முடைய அண்ணன் கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்திற்கு சொந்தக்காரர் சீனா தானா செல்லப்பாண்டியன் அவர்கள் இப்பொழுது வழங்குவார்கள். மரிய ஏ மரிய ஜெனிபர். அடுத்தபடியாக சகாயம், கணவர் பெயர் தினேஷ், லைன்ஸ்டோன். சகாயம், கணவர் பெயர் தினேஷ், லைன்ஸ்டோன். அடுத்தபடியாக சித்ரா, கணவர் பெயர் ஜெகதீஷ்.
இப்போது சட்டி வழங்கப்படுகிறது. ஆங்காங்கே லைனா ஒவ்வொரு ஒரு ஆளா வந்து டோக்கனை ஒழுங்கா என்ன கொண்டா. ஹலோ, லைனா வாங்க, எல்லாருக்கும் உண்டு.
ஹலோ, எல்லாரும் அப்படி லைனா போய் வாங்கன்னா எல்லாருக்கும் இருக்கு சட்டி. ஒன்னும் அவசரம் இல்லை, எல்லாருக்கும் சட்டி இருக்கு. ஏ டோக்கன் வாங்கின உங்களுக்கு சொல்லு, ஒண்ணு ஒண்ணுன்னு சொல்லு, ஒரு குறுக்க விட்டுறாத. ஒண்ணு ஒண்ணா கொடுத்து அப்படி லைனா வந்து வாங்கிருங்க. ஹலோ, எல்லாருக்கும் உண்டு. எல்லாரும் டோக்கன் வச்சிருக்கணும்னு கண்டிப்பா எல்லாருக்கும் உண்டு. லைனா வாங்க. இதே மாதிரி வந்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துல முடிஞ்சிடும். ஆமா ஆமா. ஏ டோக்கனை என்ன செய்யற, ஒழுங்கா சொல்லு. ஊடால யாரும் விட்டுறாங்க. வர்கீஸ் இங்கிட்டு வா, ஹலோ, லைனா வாங்க. தினேஷ் இங்கிட்டு வா. தினேஷ் வர்கீஸ் கொடுங்க.